ஹாய் பிரதர், நம்ம சேனல் மூலிமா வெற்றி எடுத்த அத்தனை பேர் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் பிரதர். நம்ம 4/2/2024 கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 3/2/2024 கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு பார்க்கலாம் பிரதர். பிரதர், நம்ம 1 மணி டியருக்கு நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ரிசல்ட்டை பார்த்திங்கன்னா 849. ஆனால் நம்ம ஆல் போர்டு 4 பாஸு பிரதர். நல்ல ஒரு வெற்றி பிரதர். ஏபிபிசி பாக்ஸ் பார்த்தாலும் நம்மளுக்கு 8 4 டேரெக்டாகவே இறங்கிட்டு, ஏபிபிசியில் நம்மளுக்கு டேரெக்டாகவே இறங்கிட்டு பிரதர். நல்ல ஒரு வெற்றி தான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் பிரதர், நம்மளுக்கு இந்த கணிப்பு உங்களுக்கு கணிப்பு வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் கணிப்பு வந்திருந்ததுன்னா இன்றைக்கி 9 உங்களுக்கு இறங்கியிருந்ததுன்னா நல்ல ஒரு வெற்றி பிரதர். நீங்கள் பாக்ஸை 4 நம்பர் தான் நான் சொல்லுவேன். இங்கே இதுதான் நம்மளுக்கு வெற்றி அடிக்குன்னு சொல்லுவேன். அதேமாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8 4 1 வச்சுட்டோம், 8 4 3 வச்சுட்டோம், 2 8 2 4 8 வச்சுட்டோம் பிரதர். அதேமாதிரி நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டு பிரதர். தினமும் நம்மளுக்கு இந்த ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது பிரதர். பிரதர் நாளைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சி போர்டு நம்ம பிரித்து கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி சி போர்டில் எதுவுமே உட்காரல பிரதர். நம்ம கணக்கு இதில் எதுவுமே வரல. நாளைக்கு பார்க்கலாம் பிரதர். நாளைக்கு நம்ம வச்சு நல்ல ஒரு வெற்றியோடு நம்ம பார்க்கலாம் பிரதர். கேஎல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு 3 நாள் நம்மளுக்கு ஃபெயில் ஆகிட்டே இருக்குது. என்னன்னு தெரில பிரதர். ஆனால் நம்ம கணிப்பு கரெக்டாக தான் வச்சுருக்கோம். 4 நம்ம வந்து சி போர்டுக்கு பி போர்டுக்கு வச்சுருக்கோம் 4. ஆனால் சி போர்டில் இறங்கிச்சு பிரதர். போர்டு நம்மளுக்கு மேட்ச் ஆகிட்டு இருக்குது. நாளைக்கு நம்ம போர்டும் எடுத்து நல்ல ஒரு வெற்றியோடு நம்ம பார்க்கலாம் பிரதர். ஃபுல் வெற்றி நம்ம நாளைக்கு எடுக்கலாம் பிரதர். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம 2 இங்கே 7 4 வச்சுருக்கிறோம் பிரதர். 7 7 4 வச்சுருக்கிறேன். ஆனால் நம்ம இங்கே பாருங்கள் 2 4 வச்சுருக்கிறேன். ஒரு நம்பரில் மிஸ் ஆகிட்டு பிரதர். சரி, 6 மணிக்கு பார்க்கலாம் பிரதர். பிரதர் 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லே வேண்டாம். 6 மணிக்கு நம்ம தொடர் வெற்றி தான், தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு கொடுத்த இது பாருங்கள், பி போர்டு கொடுத்துருந்தா ஆனால் சி போர்டில் உட்காந்துருச்சு. இதுவும் பாஸு பிரதர். இங்கே பாருங்கள், 9 ஆல் போர்டில் இதுவும் பாஸ் பிரதர். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு ஏபிஏசி பிசியில் நம்மளுக்கு எதுவுமே உட்காரல பிரதர். ஆனால் நம்ம 1 எல்லா இடத்துலையும் இறக்கியிருக்கோம். 9 வைக்கிறதுக்காக மிஸ் பண்ணிட்டோம் பிரதர். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் வெற்றி நம்மளுக்கு அடிச்சிட்டு பிரதர். நம்ம எப்பொழுதும் நம்ம சொல்லுவோம், இங்கே வந்து நம்மளுக்கு இங்கே உட்காரும் இல்லைன்னா இங்கே உட்காருன்னு பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு டேரெக்டாகவே இங்கேயே இறங்கிட்டு பிரதர். நல்ல ஒரு வெற்றி பிரதர். இங்கே பாருங்கள், நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இதுலேருந்து உங்கள் கணிப்பை போட்டு எடுத்து வைங்க, நல்ல ஒரு ஏபிபிசியோ நம்மளுக்கு நல்ல ஒரு ஃபுல் வெற்றி நம்மளுக்கு கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்டு பிரதர். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் பிரதர். தினமும் நம்ம வெற்றி தான் பிரதர் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை நல்லா ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர். 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நேற்றே, நல்லா பாருங்கள், நல்லா சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட பிரதர். நாளைக்கு நம்மளுக்கு இதுலேருந்து கன்ஃபார்மாக ஒரு வெற்றி இருக்குது பிரதர் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ தெரியுங்களா, நல்ல வெற்றி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். பாருங்கள், நம்மளுக்கு ரெண்டுமே உட்காந்துருச்சு. சி போர்டு நம்மளுக்கு பாஸு, சி போர்டும் பாஸு, நம்மளுக்கு ஆல் போர்டு 5ம் பாஸு.
பார்த்தீங்கன்னா 5 சி போர்ட்லேயும் உட்காந்துருச்சு, ஆல் போர்ட்லேயும் உட்காந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஏபிபிசிலையும் நம்மளுக்கு உட்காந்துருச்சு பிரதர். நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர், நல்ல ஒரு வெற்றி தான். இங்கேயே நம்மளுக்கு உட்காந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 7 1 5 வைக்கலை. இங்கே பாருங்கள் 7 1 வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள் 7 5 7 8 5 வச்சுருக்கிறோம் பிரதர். நம்மளுக்கு 1 வைக்கிறதுக்கு விட்டோம் பிரதர். நம்ம செல்லு கொஞ்சம் ப்ராப்ளம் பிரதர், அதனால நம்மளுக்கு அப்படி வந்துட்டு வந்துட்டு போகுது பிரதர். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் நம்ம அதில் ரெடி பண்ணிக்கலாம் பிரதர். நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர் எடுத்துருக்குறோம். நாளைக்கு கெஸிங்க பார்க்கலாம் பிரதர். 4/2/2024க்கான 1 மணி இயருக்கான ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 1. இதுலேருந்து 1 இறங்கலாம், இல்லை நம்மளுக்கு டேரெக்டாக 2ம் இறங்கலாம் பிரதர். இது உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்து வைங்க. நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஆல் போர்டு நான் உங்களுக்கு பி போர்டு 6 1 கொடுத்துருக்கேன் பிரதர். இதுலேருந்து ஒரு நம்பர் இறங்கலாம். ஏபி பிசி பாக்ஸை பார்த்தோம்னா 2 5, ஏபிபிசி பாக்ஸ் 2 5 1 5 6 2 6 4 7 2 2 4 3 1 0 4 4 1 7 4. என்னோடய கணிப்பு பிரதர். எனக்கு இது நாளைக்கு எனக்கு இதுலேருந்து நான் பிரித்து எனக்கு கன்ஃபார்மாக வருங்கிற நம்பர் 4174 பிரதர். உங்களுக்கு 9 5 உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்து போட்டு பிரித்து போட்டு வைங்க பிரதர். நாளைக்கு நம்மளுக்கு ஏபி பிசி ஏசிக்கான ஒரு நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். பாக்ஸை பார்த்தீங்கன்னா ஏபிபிசி பாக்ஸை பார்த்தீங்கன்னா 4 1 2 5 1 2 5 1 4 5 2 8 7 5 4 2 6 1 4 3 7 7 1 6 பிரதர். எனக்கு இதில் எனக்கு கன்ஃபார்மாக வரணுங்கிற நம்பரு 7 3 9 7 4 6 பிரதர். உங்களுக்கு இந்த நம்பர் 1 2 5 பிரதர். உங்கள் கெஸிங்கில் இந்த 1 2 5 வந்ததுன்னா இதோட பிரித்து போட்டு வச்சிங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு பாக்ஸு ஏபிபிசி இல்லை ஒரு பாக்ஸு ஃபுல் வெற்றி நம்மளுக்கு கிடைக்கும் பிரதர். கேஎல் பார்ப்போம் பிரதர். பிரதர் நம்மளுக்கு கேஎல் தான் உட்காரவே மாட்டேங்குதுங்க. நம்மளுக்கு தொடர்ந்து பார்த்தோம்னா கேஎல் உட்காரவே மாட்டேங்குதுங்க. அதனால நாளைக்கு வேறு ஒரு மெத்தடில் போட்டிருக்கோம் பிரதர். இந்த மெத்தடில் தொடர்ந்து வெற்றி அடிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கு. ஆனால் நான் அந்த மெத்தடை விட்டுட்டு வேறு மெத்தடை புதுசாக ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி நான் அனுப்பினேன். சரி ஃபுல் வெற்றி எடுக்கலான்ட்டு நான் வரல பிரதர். நம்மளுக்கு வந்து நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். கேஎல்ல வந்து நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். நல்லா கன்ஃபார்மாக ஃபாலோ பண்ணிக்கங்க. நாளைக்கு நேரத்தில் நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுப்போம் பிரதர். பி போர்டு 3 4 இதுலேருந்து 1 வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது பிரதர். இங்கே 3 0 பிரதர், 0க்கு பதில் 4 இறங்கலாம் பார்த்துங்க. இதுலேருந்து நல்ல ஒரு நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு கணிப்பு வரத்துக்கான இருக்குது பிரதர். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி எடுப்போம் பிரதர். ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா 0 3 3 5 0 1 1 5 0 5 1 3 6 1 0 2 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு 4029 பிரதர். உங்கள் கணிப்பில் 6 1 வந்துருந்ததுன்னா எடுத்து போட்டு பிரித்து போட்டு வைங்க பிரதர். நாளைக்கு இதுலேயும் நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். ஏபிபிசி பாக்ஸு 0 1 3 306 291 042 484 799 914 764. பிரதர் எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் 492 219 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் பிரதர். உங்கள் கணிப்பில் 914 வந்துருச்சுன்னா எடுத்து போட்டு பிரித்து போட்டு பாக்ஸ் வைங்க பிரதர். நாளைக்கு ஏபிபிசியோ இல்லை ஃபுல் பாக்ஸோ நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். இன்றைக்கி நம்மளுக்கு 2 ஷோ நல்ல ஒரு வெற்றி, 3 ஷோவுமே நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு பிரதர். நம்மளுக்கு கேஎல்லும் நல்ல ஒரு வெற்றி தான் பிரதர் கொடுத்துருக்கு. நாளைக்கு இதுலேயும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம வெற்றி எடுக்கலாம் பிரதர். 6 மணி டியர் பிரதர் 6 மணிக்கு வந்து நம்ம பி போர்டு 0 7 கொடுத்துருக்கோம் பிரதர். நம்ம 6 மணிக்கு நம்ம தொடர் வெற்றி தான் பிரதர். 6 மணிக்கு நம்ம வந்து வின்னிங்கே ஒரே ஒரு நாள் தான் இல்லை, அன்றைக்கி நான் வீடியோ போடல. பாக்கி எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்மளுக்கு உட்காந்துட்டே இருக்குது பிரதர். ஆல் போர்டை நான் 6 மணி ஆல் போர்டையும் நீங்கள் நல்லா ப்ளே பண்ணுங்கள், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் பிரதர். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 7 5, நாளைக்கு 7 5 இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது பிரதர். ஏன்னா நாளைக்கு இன்றைக்கி 7 5 இறக்கிட்டாங்களா, 1 7 5, நாளைக்கு அதுலேருந்து ஒரு நம்பரை தான் பிரிப்பாங்க பிரதர். அது ரெண்டுத்தையும் கூட்டுவாங்க, இல்லைன்னா அது ஒரு நம்பர் 6ஆக வரும், இல்லைன்னா 7ஆக வரும் பிரதர். நம்மளுக்கு 7 5 வச்சுருக்கோம் பிரதர். இதுலேருந்து வரதுக்கான ஒரு வெற்றி இருக்குது பிரதர். நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க, ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நல்ல ஒரு வெற்றியோட நாளைக்கு மறுநாள் வீடியோ நம்ம பார்க்க போடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது இப்போ வந்து ஏபிபிசி பிசிஏசி ஏசி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 5 0 1 7 6 5 3 0 5 2 7 5 7 2 5 4 பிரதர். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் 7047 பிரதர். எனக்கு உங்களுக்கு இந்த கெஸ்ஸிங் 9 2 வந்ததுன்னா இதோட பிரித்து போட்டு ஆல் போர்டை பிரித்து போட்டு நீங்கள் வச்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி இருக்குது பிரதர். நம்ம இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். உங்கள் கெஸ்ஸிங் வந்ததுன்னா அதில் பிரித்து போட்டு வச்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். அதே மாதிரி ஏபிபிசி பாக்ஸை பார்த்தாலும் 6 4 7 2 4 2 6 5 7 5 7 5 0 6 5 7 2 2 4 7 4 0 7 1 9 3 7 0 5 9 7 0 பிரதர். பிரதர் உங்கள் கணிப்பில் 9 7 9 4 வந்ததுன்னா எடுத்து போட்டு பிரித்து போடுங்க பிரதர். ஏபிபிசியோ இல்லைனா வந்து ஒரு ஃபுல் வெற்றியோ நம்மளுக்கு இருக்குது பிரதர். 6 மணிக்கு நம்மளுக்கு தொடர் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் பிரதர். இதுதான் பிரதர் எனக்கு ஸ்ட்ராங்காக வந்திருக்கிற நம்பர். உங்கள் கணிப்பை இதில் சேர்த்து போட்டு வைங்க, நல்ல ஒரு வெற்றி எடுப்போம். நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். 8 மணிக்கு நம்ம சொல்லவே வேண்டாம் பிரதர். 8 மணிக்கு நம்ம 6 மணிக்கு நம்மளுக்கு அடித்தாலும் 8 மணிக்கு அடிக்கிறது தான். அது நான் ஸ்ட்ராங்காக சொல்லிடுவேன் பிரதர். நம்மளுக்கு வந்து போர்டு பார்த்திங்கன்னா பி போர்டு 4 9 பிரதர். இதுலேருந்து நாளைக்கு வரத்துக்கான சான்ஸு அதிகமாக இருக்குது பிரதர். 4 9லேருந்து நாளைக்கு ஒரு நல்ல வெற்றி இருக்குது பிரதர். 4 9லேருந்து நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா 7 4. ஆனால் நம்ம அங்கே 7 வச்சுருக்கோம்ல, அதனால் 7 அப்படியே இறக்கிட்டோம். 4 பிரதர். 4 வரத்துக்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. இல்லை 4க்கு பதில் 8 வந்தாலும் வரலாம் பிரதர். இங்கே பார்த்திங்கன்னா ஏபி ஏசி பிசி பார்த்தோம்னா 7 0 9 5 7 4 5 3 8 5 5 1 3 6 4 6. பிரதர், எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரு 5440 பிரதர். பிரதர், உங்கள் கணிப்பில் 9 3 வந்ததுன்னா எடுத்து போட்டு ஆல் போர்டோட பிரித்து வைங்க. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்கும். உங்கள் கணிப்பில் எல்லாம் வருதோ அதையும் ஆல் போர்டோட மேட்ச் பண்ணி வைங்க. ஏபி ஏசி பிசிக்கான வெற்றி நல்லா இருக்கும் பிரதர். ஃபுல் வெற்றி நம்ம எடுக்கலாம். ஏபிபிசி பாக்ஸை பார்த்தீங்கன்னா 4 7 4 4 0 7 4 5 9 3 6 2 3 0 7 5 4 7 4 5 8 6 8 3. பிரதர், எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் 506 081 பிரதர். பிரதர், உங்கள் கணிப்பில் 5 8 1 வந்ததுன்னா எடுத்து போட்டு வைங்க. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம் பிரதர். பிரதர், நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் பிரதர். தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கலாம் பிரதர். நீங்கள் என்கிட்ட டவுட்டு கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மெத்தட் எப்படின்னு கேளுங்க, மெத்தடை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பிரதர். நம்ம சேனலை எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் பிரதர். உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி வின்னிங் எடுக்க சொல்லுங்கள் பிரதர். நான் உங்களுக்காக போராடிட்டு இருக்கிறேன் பிரதர். எனக்கு தேவை உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட கூப்பிட்டு ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட்ஸு, இல்லைன்னா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பிரதர். எல்லார்கிட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுப்போம் பிரதர். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம் பிரதர். Thank you brother. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி பிரதர். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோட சந்திப்போம் பிரதர். Thank you.